அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரலாறு என்பது கடந்த கால நினைவுகளின் தொகுப்பு மட்டுமல்ல, அது எதிர்காலத்தை சரியாக அமைத்து கொள்ள வழிகாட்டும் உயிருள்ள பாடநூல். அந்த வகையில் இஸ்லாமிய வரலாற்றின் மிக முக்கியமான மைல்கல்லாக விளங்குவது மஸ்ஜிதுல் கூபா. இது வெறும் முதல் மஸ்ஜித் என்பதாலே முக்கியமானதல்ல. இறையச்சம், தியாகம், ஒற்றுமை ஆகிய அடிப்படை பண்புகளின் மீது கட்டப்பட்டதன் ஆன்மீக மையமாக இருப்பதனாலே அதன் மகத்துவம் உயர்ந்துள்ளது. இந்த தொகுப்பில் மஸ்ஜிதுல் கூபாவின் வரலாற்று பின்னணி, அதன் சிறப்பு, மேலும் அது நம் வாழ்விற்கு வழங்கும் விலை மதிப்பற்ற படிப்பினைகள் குறித்து தெளிவாக பார்க்கப் போகின்றோம். மக்காவில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்தொடர்ந்த முஸ்லீம்களும் கடுமையாக துன்புறுத்தல்களையும் புறக்கணிப்புகளையும் சந்தித்த காலகட்டத்தில் அல்லாஹ் இஸ்லாத்தின் பாதுகாப்பிற்காக ஹிஜ்ரத்தை கட்டளையிட்டான். இது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக அமைந்தது. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவை நோக்கி செல்லும் வழியில் மதீனாவின் புறநகரில் அமைந்துள்ள கூபா என்ற இடத்தில் முதன் முதலில் தங்கினார்கள். அங்கு சில நாட்கள் தங்கியிருந்த போது முஸ்லீம்கள் ஒன்று கூடி வணங்குவதற்கும் சமூக வாழ்வின் மையமாகவும் ஒரு பள்ளிவாசலை அமைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அந்த தீர்மானத்தின் பயனாக உருவானதே இஸ்லாத்தின் முதல் மஸ்ஜித், மஸ்ஜித் கூபா. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே கட்டுமான பணியில் ஈடுபட்டது. தலைமைத்துவம் என்பது வார்த்தைகளால் அல்ல, செயலில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டாகும். அல்லாஹ் தன் திருமறையில் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட மஸ்ஜித் என கூபா மஸ்ஜிதை சிறப்பித்து கூறுகின்றான். சூரா அத்-தௌபாவில் எந்த ஒரு செயலும் புகழுக்காகவோ உலக லாபத்திற்காகவோ அல்லாமல் அல்லாஹுவின் திருப்திக்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும் என்பதை கூபா மஸ்ஜித் மூலம் நமக்கு கற்றுத்தருகின்றது. மஸ்ஜித் கூபாவில் தொழுவதற்கு மிகப்பெரிய நன்மை இருப்பதாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக கூறியுள்ளார்கள். யார் தன் வீட்டிலிருந்து தூய்மையாக உலு செய்து வந்து மஸ்ஜித் கூபாவில் ஒரு தொழுகையை தொழுகின்றாரோ அவருக்கு ஒரு உம்ரா செய்த நன்மை வழங்கப்படும். ஆதாரம் திர்மிதி முன்னூற்றி இருபதாவது ஹதீஸ். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மஸ்ஜித் கூபாவிற்கு சென்று தொழுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள் என்பதும் அதன் உயர்ந்த அந்தஸ்தை தெளிவுபடுத்துகின்றது.
மஸ்ஜித் கூபா இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டது. நம் வாழ்க்கையிலுள்ள ஒவ்வொரு செயலுக்கும் நோக்கம் தூய்மையானதாக இருந்தால் அந்த செயல் சிறியதாக இருந்தாலும் அல்லாஹுவிடம் பெரும் மதிப்பை பெறும். ஹிஜ்ரத்தின் கடினமான நாட்களில் கூட முதல் பணியாக மஸ்ஜித் கட்டப்பட்டது. இது வணக்கத்திற்கும் சமூக வளர்ச்சிக்கும் நாம் எப்பொழுதும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றது. மஸ்ஜித் என்பது தொழும் இடம் மட்டுமல்ல, அது முஸ்லிம்கள் ஒன்றுபடும், ஆலோசிக்கும், கற்றுக்கொள்ளும் ஆன்மீக மற்றும் சமூக மையமாகும். மஸ்ஜித் கூபா இந்த ஒற்றுமையின் அடையாளமாக விளங்கியது. கூபா மஸ்ஜிதை சார்ந்தவர்கள் தூய்மையை விரும்புகின்றார்கள் என்று அல் குர்ஆன் புகழ்கின்றது. இது உடல் தூய்மையோடு சேர்ந்து உள்ளத்தின் தூய்மையையும் குறிக்கின்றது. ஆரோக்கியமான சமூகத்திற்கு இரண்டும் அவசியமே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மஸ்ஜித் கூபா ஒரு பெரிய கட்டிடமாக இருப்பதனால் சிறப்பானதல்ல. இறையச்சத்தின் மீது கட்டப்பட்டதால் அது மகத்துவம் பெற்றது. ஹிஜ்ரத்தின் முதல் அடையாளமாகவும் இஸ்லாமிய சமூகத்தின் முதல் மையமாகவும் அது இன்று வரை நமக்கு வழிகாட்டுகின்றது. இறையச்சத்தின் அடிப்படையில் நிறுவப்பட்டது என்ற அந்த அடையாளத்தை நம் வாழ்க்கையிலும் நம் செயலிலும் நாம் உருவாக்கிக் கொள்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டிய நேரம் இது. மஸ்ஜித் கூபா நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை நம் வாழ்க்கையில் அமல்படுத்தி அல்லாஹுவின் திருப்தியை மட்டுமே நோக்கமாக கொண்டு முன்னேறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அல்லாஹுவின் கிருபையால் இத்தகைய பயனுள்ள இஸ்லாமிய சிந்தனைகள் மற்றும் தகவல்களை தொடர்ந்து பெற்றிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு லைக் மற்றும் ஷேரும் இந்த நற்செய்திகள் அதிகம் பேரை சென்றடைய செய்யும் ஒரு தர்மமாகும். எனவே மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நாம் அனைவரும் ஈருலகிலும் வெற்றி பெற வல்ல ரஹ்மான் துணை நிற்பானாக. மீண்டும் பயனுள்ள ஒரு தலைப்புடன் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.